இந்த டோனட் மில்க்ல பன்னீர் கிடைக்குமான்னு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருந்தது. கடைசியா அதையும் செஞ்சு பார்த்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள்ல ஊருக்கு கிளம்புறோமா, அதுக்குள்ள இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பால்லாம் எதுனா செஞ்சு கிளியர் பண்ணிடலாம்னு யோசிக்கும் போதே இந்த பால் கோவா தான் மைண்ட்ல வந்தது. யோசிக்கும் போதே பிளாஷ்பேக்ல கோயம்புத்தூர்ல இதே மாதிரி ட்ரை பண்ணி அஞ்சு மணி நேரமா கிச்சன்ல நான் பட்ட பாடு. அதனால அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு பன்னீரே செஞ்சு பாத்துடலான்னு ஒரு ரெண்டு லிட்டர் பால் காய வச்சிட்டேன். சைட்லயே லஞ்சுக்கான வேலையும் பண்ணிட்டு இருந்தேன். பால் கொதிச்சு பொங்கி வரும்போது எனக்கு பன்னீர் நல்லா வரணும் கடவுளேன்னு வேண்டிட்டு அதுல ஒரு கிளாஸ் மட்டும் எடுத்து எனக்கு காஃபி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதுல கொஞ்சமா லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்ட உடனே அது பால் திரிஞ்சு வரும். இது வரைக்கும் எல்லாம் ஓகேவா தான் இருந்தது. நல்லா திரிஞ்சு வந்தோடனே வடிகட்டணும். அதுக்கும் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வடிகட்டுறதுக்கு அந்த துணியில ஊத்தும் போது தண்ணி சுத்தமா கீழே இறங்கவே இல்லை. அப்புறமா அவசர உதவி ஆஜாவும் முத்துன்னு கூப்பிட்டு எப்படியோ தண்ணி எல்லாம் ட்ரை பண்ணிட்டு அது மேல வெயிட் தூக்கி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், அப்பதான் அந்த சேப் நல்லா வரும்னு சொல்லியிருந்தாரா. அதுக்கப்புறமா எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா பன்னீர் செம சூப்பரா வந்திருந்தது. கடைசியில நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் ஆயிடுச்சு. பன்னீரும் சூப்பரா கிடைச்சிருச்சு. இதுல பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாமா இல்ல கடாய் பன்னீர் செய்யலாமான்னு யோசிச்சுட்டே எடுத்து வச்சிட்டேன். என்ன செஞ்சோன்னு நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன். அவ்வளவுதான், பாய்.